Vadivelu Sundar C கூட்டணியில் நீண்ட இடைவேளைக்கு பிறகு இன்னைக்கு வெளியாக இருக்கிற திரைப்படம் gangers. இந்த திரைப்படத்தில் vadivelu, Sundar C, Bhagavathi Perumal, mime Gopi, Aruldas, Catherine Tresa மற்றும் பலரான நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து சுந்தர் சி வடிவேல் காம்பினேஷனில் நீண்ட வருடங்களுக்கு பின்பு வந்திருக்கு. எனக்காட எண்டு கார்டு போடுறீங்க, எனக்கு எண்டே கிடையாதுன்னு ஒரு ஒரு படத்தில் வடிவேல் சொல்றாரு. அந்த படத்தை அந்த வசனத்தை வந்து இந்த படத்தில் நிரூபிச்சிருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலின் போது விஜயகாந்த் அவர்களை தவறாக பேசியதாலும் வேறு ஒரு கட்சிக்கு ஒரு ஆதரவாக பேசியதாலும் நிறைய பிரச்சனைகள் அவருக்கு ஏற்பட்டது. அதன் பிறகு நிறைய படங்கள் அவருக்கு தடைப்பட்டது. அந்த டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வருடங்களுக்கு பின்பு ஒரு படம் வந்துச்சு, அது மம்பட்டியான்னு ஒரு படம். அந்த படம் அந்த படமே வடிவேலுக்கு ரீஎன்ட்ரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அந்த படம் ரீஎன்ட்ரி இல்லை, அந்த படம் வந்து நீண்ட வருடங்கள் ஆகிவிட்டது. அந்த அதற்கு பிறகு சிவலிங்கான்னு ஒரு படம் வந்துச்சு, லாரன்ஸ் நடிச்சு பி வாசு இயக்கத்தில். அந்த படத்தில் வடிவேல் நல்லா நடிச்சிருப்பார். அந்த படம் தான் அவருக்கு ரீஎன்ட்ரின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த படமும் அவருக்கு ரீஎன்ட்ரி கிடையாது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கிற இந்த படம் தான் அவருக்கு வந்து ரீஎன்ட்ரி, இந்த gangers திரைப்படம் தான் அவருக்கு வந்து ரீஎன்ட்ரின்னு சொல்லலாம். முதல்ல இருந்து கிளைமேக்ஸ் வரை வடிவேல் சூப்பராக நடிச்சிருக்காரு. அவர் தான் அந்த படத்துக்கு பலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சுந்தர் சி கூட்டணியில் வின்னர், நகரம் இந்த மாதிரி படங்களை பார்த்துருப்போம். அதெல்லாம் முழு நகைச்சுவை படம் இல்லை, இது முழு நகைச்சுவை படம். கொஞ்சம் கமர்ஷியல், அதாவது கொஞ்சம் ஆக்ஷனையும் கலந்து நகைச்சுவையான படத்தை படைச்சிருக்காரு சுந்தர் சி. ரொம்ப அருமையாக இருக்குது படம். ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரையும் உங்களுக்கு நகைச்சுவை தான், விழுந்து விழுந்து சிரிக்கலாம். இந்த கோடை காலத்துக்கு குழந்தைகளோட குடும்பத்தோடு போய் பார்க்கக்கூடிய பார்ப்பது மாதிரியான ஒரு ஏற்ற ஒரு திரைப்படம் இந்த gangers திரைப்படம். சுந்தர் சி வந்து ரசிகர்கள் பல்ஸ் வந்து கரெக்டாக பார்த்து வச்சுருக்காரு. எப்படிப்பட்ட படம் எடுத்தால் படம் நல்லா போகும் அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்து வச்சுருக்காரு. இதுக்கு முன்னாடி எடுத்த அரண்மனை அந்த திரைப்படம் வந்து சுந்தர் சிக்கு வந்து நல்லா போச்சு. ஆனால் அந்த அரண்மனை பார்ட் அரண்மனை சாயல்லே வந்து ஒரு நாலஞ்சு படம் வரிசையாக எடுத்தார். அந்த ஒரு அவர் அவருக்கு அது ஒரு நேம் இருக்குது. இவர் எடுத்த படத்தையே திருப்பி திருப்பி எடுக்கிறவர், ஒரே அரண்மனையை வச்சே திருப்பி திருப்பி எடுப்பார் அப்படிங்கிற நேம் இருந்துச்சு. அரண்மனை படம் இதுக்கு முன்னாடி இந்த அரண்மனை ஃபோர் நல்லா ஓடி இருந்தாலும் அது ஏற்கனவே எடுத்த படத்தோட சாயல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த படம் நல்லா தான் ஓடுச்சு. அதனால் அரண்மனை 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 எடுத்துக்கிட்டே இருக்காருன்னு ஒரு ஒரு இதை ஒரு ஒரு ரிமார்க் அவர் மேலே சொன்னாங்க. அதே மாதிரி அதற்கு பின்பு மதகஜராஜா வந்துச்சு. பன்னெண்டு வருடங்களுக்கு பின்பு அந்த மதகஜராஜா படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தையும் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம் ஓடினாலும் அது பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம் இப்போ சமீபத்தில் ஒரு காமெடி படம் எடுக்கலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நேமும் ஒன்று இருந்துச்சு. இந்த அரண்மனையை வச்சு அந்த பேய் பிசாசு அமானுஷ்யத்தை வச்சு நீண்ட வருடங்களாக வந்து சுந்தர்சி வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காரு, நல்லா காமெடி படம் எடுக்கலைன்னு சொல்லி ஒரு நேம் இருந்துச்சு. அந்த நேமை வந்து போக்கியிருக்காரு இந்த படத்தின் மூலமாக. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் உள்ளத்தை அளித்தா, ஒரு வின்னர், இந்த மாதிரி அவர் எடுத்த படங்கள்லேயே கலகலப்பு, இந்த மாதிரியான ஒரு நல்ல கலகலப்பான ஒரு படம். ஃபுல் அண்ட் ஃபுல் கலகலப்பு தான். இது வந்து சின்னதாக ஒரு ஆக்ஷன், சின்னதாக சில கமர்ஷியல் வில்லன்கள் உங்களெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு ஆக்ஷன் படமாக வந்து ஆக்ஷன் கலந்த ஒரு காமெடி படமாக இந்த படத்தை எடுத்திருக்காரு. ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரையும் வந்து உங்களுக்கு ஃபுல் கேரண்டி அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
லாஜிக் கோட்டைகள் நிறையா இருந்தாலும் அதெல்லாம் தேவையில்லாமல் விமர்சனம் பண்ணுறது தவறு அப்படிங்கிறது மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா லாஜிக் இல்லை, சில காட்சிகளில் லாஜிக் இல்லை. அந்த அதெல்லாம் மறந்துட்டு பார்த்தா தான் sundar c படம். லாஜிக்கோட பார்த்தா அது வந்து இது வந்து பாலு மகேந்திரா படமோ இல்லை மகேந்திரன் படமோ கிடையாது, sundar c படம். லாஜிக் இல்லாமல் காமெடியாக பார்த்து சிரிச்சுட்டு வர்றதுக்கு தான் அந்த படத்துக்கு போகிறோம். லாஜிக் ஓட்டைகள் நிறையா இருக்குது படத்தில். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் வந்து ஒரு ஒரு பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தில் பிடி சாராக வந்து vadivelu இருக்கார். அந்த பள்ளிக்கூடத்துக்கு புதுசாக ஒரு பிடி சார் வர்றாரு. அந்த பிடி சாருக்கு ட்ரைனிங் கொடுக்குற வரை vadivelu இருக்கிற மாதிரி சரி ரெண்டு மாதம் அங்கேயே இருப்பார் அப்படிங்கிற மாதிரியான காட்சிகள் ஆரம்பிக்குது. ஒரு புதுசாக அந்த ஸ்கூலுக்கு வந்து பிடி சாராக sundar c வர்றாரு. அந்த ஸ்கூலில் கேத்ரின் தெரசா டீச்சராக வேலை பார்க்குறாங்க. ஸ்கூலில் வந்து சில அநீதிகள் நடக்குது. அந்த ஊரில் சேர்மனாக இருக்கிற ரெண்டு பேர், சேர்மனாக இருக்கிற மூணு பேர், அதில் ஒருத்தர் வந்து இறந்து போயிடுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டப்படுது. அவர் தான் ஹரிஷ் பெரேடியா. அவர் வந்து இற இறந்து போகிறதா கா காட்டப்படுது. அவரோட தம்பிகளாக வர்ற அருள்தாஸ் மற்றும் மைம் கோபி இரண்டு பேரும் அந்த ஊரில் இருக்காங்க. ஊரில் இருந்துக்கிட்டு நிறைய தவறான தொழில்கள் செய்கிறாங்க. ஸ்கூலையும் அவங்க தான் நிர்வாகம் பண்ணுறாங்க. சேர்மன்கிற பேரில் ஸ்கூலை நிர்வாகம் பண்ணுறாங்க. ஸ்கூல்லேயே தவறான தொழில்கள் நிறையா தெரியாமல் செய்கிறாங்க. அதாவது லாரியை வச்சுக்கிட்டு ஸ்கூலில் வந்து சில கடத்தல் தொழில்கள் இது மாதிரிலாம் செய்கிறாங்க. ஸ்பிரிட் ஆளை வச்சுருக்காங்க. தவறான தொழில்கள் நிறையா செய்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. இவங்க யாரும் கேட்க முடியல. ஸ்கூலில் ரெண்டு மூணு குழந்தைகள் காணாமல் போயிடுறாங்க. அந்த மைம் கோபியோட அண்ணன், அந்த ஹரிஷ் பெரடியாவோட பையனும் அந்த ஸ்கூலில் தான் படிக்கிறாரு. அவர் கேத்ரின் தெரசாவுக்கு உதவிகள் செய்கிறாரு. ரொம்ப நல்ல பையன் மாதிரி வந்து நடிச்சிருக்காரு. அவர் வந்து கேத்ரின் தெரசாவுக்கு நிறையா உதவிகள் செய்கிறாரு. கேத்ரின் தெரசா ஸ்கூலில் நடக்கிற அநியாயங்கள்லாம் வந்து போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, இது வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அந்த எதிர் குரூப்புக்கு வந்து பிடிக்கல. இதை வந்து கேத்ரின் தெரசாவை ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க. மைம் கோபி, அருள்தாஸ் ரெண்டு பேருமே ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க. ப ஸ்கூலில் வச்சு பாலியல் ரீதியாக துன்புறுத்துறாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. இது sundar c வந்து ஸ்கூலுக்கு பிடி சார் அவர் sundar c பார்க்குறாரு. அவர் அவங்கள மறைமுகமாக யாருன்னே தெரியாமல் மறைஞ்சிருந்து தாக்குறாரு. அதாவது மு முகத்தில் மாஸ்க் போட்டுக்கிட்டு அவர் அவங்க எதிரிகள் ரெண்டு பேரையுமே அடிக்கிறாரு. அவங்களுக்கு யாருன்னே தெரியல, கடைசி வரையும் கண்டுபிடிக்கவே முடியலை. நடுவில் வந்து தான் யாருங்கிறத ஒரு உண்மையை சொல்கிறாரு. அதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. அவர் யார் அவங்கிற உண்மையை சொல்லி அந்த வில்லன்களை எதுக்காக சந்திக்க சொல்லி வந்தேன்னு சொல்லி ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒன்று சொல்கிறாங்க. அந்த வில்லன்கள்கிட்ட வந்து நூறு நூறு கோடி ரூபா பணம் இருக்குது. அந்த சுந்தர்சியோட மனைவியாக அதில் வாணி போஜன் நடிச்சிருக்காங்க. அவங்க வந்து எப்படி இருந்தாங்க, இந்த நூறு கோடியால் எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சில கதைகளை வந்து vadivelu, கேத்ரின் தெரசா எல்லாருமே சொல்கிறாரு. இந்த இந்த நூறு கோடி நம்ம அடித்து நம்ம ஆளுக்கு பாதி பாதி எடுத்துக்கிறோம்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த டீலுக்கு வந்து எல்லாரும் vadivelu, ஸ்கூலில் வாத்தியாராக இருக்கிற பகவதி பெருமாள், vadivelu, கேத்ரின் தெரசா, ராமதாஸ் இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த ஒரு டீமாக சேர்ந்து அந்த பணத்தை வந்து கொள்ளையடிக்கிறாங்க. எப்படி வில்லன்கள் கோட்டையில் புகுந்து அந்த நூறு கோடி ரூபாயை ரொம்ப கணக்கச்சிதமாக அடிச்சுட்டு வந்து அவங்க பிரித்து எடுத்துக்கிறாங்க எடுத்துக்கிறாங்கங்கிறது தான் கதை. கிளைமாக்ஸில் ஒரு சின்ன ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. sundar c யார், அவர் சொன்னதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ட்விஸ்ட் வச்சுருக்காங்க.
கிளைமாக்ஸில் ஒரு சின்ன கேரக்டரில் விமல் நடிச்சிருக்காரு. ஃபஸ்ட்டுலேருந்து கடைசி வரைய சிரிப்பு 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 தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஹாஃப் நல்ல காமெடி, செகண்ட் ஹாஃப் ரொம்ப ரொம்ப காமெடி. வடிவேலுக்கு வந்து ஏகப்பட்ட கெட்டப்பில் நடிச்சிருக்காரு. போலீஸ் கெட்டப்பு, வயதான கிழவி கெட்டப்பு, அப்புறம் இன்ஜினியர் சார்லஸ் அப்படிங்கிற ஒரு கெட்டப்பு, இப்படி பல விதமான கெட்டப்புகள் போட்டு வடிவேல் காமெடியில் அதகலம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இதுதான் வடிவேல் சுந்தர் சி கூட்டணியில் நீண்ட வருடங்களுக்கு முன்பு இந்த மாதிரி படம் ரிலீஸ் ஆயிருக்கு. வடிவேலுக்கு இந்த படம் தான் ஒரு உண்மையான பிரேக் கொடுக்குற படமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன், கண்டிப்பாக நம்புவேன். இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்கிறது சி சத்யா, அவர் இசையமைச்சிருக்காரு. சண்டை பயிற்சி ராஜசேகர் பண்ணியிருக்காரு. சண்டை காட்சிகள்லாம் ரொம்ப அனல் பறக்கிற சண்டை காட்சிகள், ரெண்டு மூணு சண்டை காட்சிகள் வருது. ரொம்ப ஒரு ஃபோர்ஸான சண்டை காட்சியாக சுந்தர் சி வந்து வடிவமைச்சிருக்காரு. படம் கண்டிப்பாக எல்லோரும் பார்க்கக்கூடிய அளவில் ரொம்ப நன்றாக தரமாக வந்திருக்கிறது. ஒரு பெரிய ஆபாச காட்சிகளோ இந்த மாதிரியான விஷயங்களோ இல்லை. சுந்தர் சி படத்தில் பொதுவாக கவர்ச்சிகரமான பாடல்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். இந்த படத்தில் கேத்ரின் தெரசாவுக்கும் சுந்தர்சிக்கும் ஒரு பாடலும் இல்லை, கவர்ச்சிகரமான காட்சிகளும் எதுவும் இல்லை. சுந்தர் சி வந்து க கமர்ஷியலுங்கிற பேரில் காமெடியோடு சேர்ந்து கொஞ்சம் கவர்ச்சி கலப்பார். இந்த படத்தில் கவர்ச்சி எதுவும் அதிகம் எதுவும் இல்லை. அடித்தேன் அப்படின்னு ஒரு ஒரு டயலாகை வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு வடிவேல் ஃபுல்லாகவே பேசியிருக்காரு. அந்த காட்சியெல்லாம் ரொம்ப நகைச்சுவையாக இருக்குது. இன்டர்வலுக்கு முன்னாடி வடிவேல் பேசுகிற ஒவ்வொரு காட்சியுமே ரொம்ப ரசிக்கும்படி சிரிக்கும்படி அழகாக இருக்குது. கிளைமாக்ஸ் காட்சியெலாம் வந்து சுந்தர் சி படத்துக்கே வர்ற பாணியில் நீண்ட நேர காமெடி காட்சிகளாக ஒரு தேட்டருக்குள்ளேயே நடக்குது. கிளைமாக்ஸ் சண்டை காட்சி நீண்ட நேர காமெடி காட்சிகளாக அந்த காட்சிகள்லாம் விரியுது. வடிவேலோட கிளைமாக்ஸை பகவதி பெருமாளும் சேர்ந்து கலகலக்க வச்சிருக்காரு. கேத்ரின் தெரசா ரொம்ப பார்க்க அழகாக கொஞ்சம் யங்காக நல்லா லுக்காக இருக்காங்க. மற்றபடி கவர்ச்சிகரமாலாம் அவங்க இந்த படத்தில் நடிக்கலை. படம் ரொம்ப நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. இந்த படத்தில் கிளைமாக்ஸில் விமல் வர்றாரு விமல் வர்றாரு அவர் சின்ன ட்விஸ்ட்டு கொடுத்து முடிச்சு முடிச்சிருக்காங்க. விமல் ஏன் வர்றாரு? சின்ன கேமியோ ரோல் கூட கிடையாது, கேமியோ ரோல்னு கூட சொல்ல முடியாது. ஒரு ஒரு ரெண்டு ஒரு மூணு நொடி நாலு நொடி வருவார், அந்த மாதிரியான காட்சி தான் ஸோ விமல் வர்றது. இந்த படத்தில் வந்து கேத்ரின் தெரசாக்கும் சுந்தர்சிக்கும் கிளைமாக்ஸை காதல் பண்ணி அவங்க கல்யாணம் பண்ணுற மாதிரியோ வேறு அவங்க சேர்றது மாதிரியான காட்சி அமைப்பு இல்லை. ஏன்னா அந்த அடுத்த பாகத்துக்கு லீடு கொடுத்துருக்காரு இந்த படத்தில் சுந்தர்சி. ஏன்னா ஏற்கனவே அரண்மனை நாலு பாகம் எடுத்தார், அது மாதிரி இந்த படத்தையும் நாலு பாகம் எடுப்பாருன்னு நினைக்கிறேன். விமலும் இந்த படத்தை அடுத்த பாகத்தில் விமலும் வருவாருங்கிறது அந்த லீடரில் தெரியுது. விமல் படம் தேட்டரில் போய் கண்டிப்பாக பாருங்கள். திருட்டு விசிடி இதெல்லாம் டவுன்லோட் பண்ணி பார்க்காதீங்க. டவுன்லோட் பண்ணி பார்த்தா அந்த எஃபெக்ட் தேட்டரில் பார்த்து சிரிக்கிற எஃபெக்ட் இருக்குமாங்கிறது எனக்கு தெரியல. கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். ரொம்ப நல்ல படம், அருமையான படம். நன்றி, வணக்கம்.